சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயத்தில் கார்த்திகை மகாதீப திருவிழாவை முன்னிட்டு ராஜகோபுர அலங்காரத்திற்காக இடைவிடாமல் 24 மணி நேரமாக 200 அடி உயர மாலை தயார் செய்யப்படுகிறது. இதுகுறித்து மாலை தயாரிக்கும் நபர்களிடம் எமது மண்டல செய்தியாளர் திரிலோகச்சந்தர் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயத்தில் மகா கார்த்திகை மகாதீப விழாவானது கடந்த 24ஆம் தேதி துவங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனுடைய முக்கிய நிகழ்வாக நாளை பரணி தீபம் கருவறையில் ஏற்றப்பட்டு 2668 அடி உயரம் கொண்ட மலையின் மீது மகா தீபமானது ஏற்றப்பட இருக்கிறது. அதற்காக தினமும் இந்த திருவண்ணாமலை நகரமே விழா கோலம் பூண்டிருக்கிறது. தினமும் பல்வேறு சாமிகள் மாட வீதி உலா நடைபெற்றிருக்கிறது. பல்வேறு பூஜைகள் எல்லாம் நடத்தப்பட்டு வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் இந்த ஆலயத்தை அலங்கரிக்கும் பணிகளானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமானோர் வந்து இந்த மலர்களால் இந்த ஆலயத்தை அலங்கரிக்கிற பணியில் ஈடுபட்டிருக்காங்க. தற்பொழுது இந்த பகுதிகளில் வந்து ராஜ அலங்காரம், அதாவது ராஜகோபுரத்துக்கு அலங்காரம் செய்யக்கூடிய பணிகளானது நடைபெறுகிறது. அதற்காக அந்த மாலைகள்லாம் கோர்க்கக்கூடிய பணிகள் நடைபெறுகிறது. இது குறித்து இந்த பணியில் ஈடுபட்டிருக்கவங்கள்ட்ட கேட்கலாம். அண்ணா வணக்கம். நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம் சார்.
எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க? இங்கே இந்த பணிகள் வந்து எத்தனை நாளாக நடக்குது?
மொத்தம் வந்து ஒரு 35 பேர் வந்திருக்கோம் சார். எங்களுக்கு பாதி பேருக்கு இதுதான் சொந்த ஊர். நாங்கள் சென்னையில் கடை வச்சுருக்கோம். இந்த கோபுரத்துக்கு மாலை கட்டணுன்றதுக்காகவே நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம்.
நீங்கள் இதுக்கு வந்து எவ்வளோ டன்னு பூ யூஸ் பண்ணுறீங்க? எவ்வளோ மாலைகள் கோக்குறீங்க?
மொத்தம் வந்து 2 டன் பூ வாங்குவோம் சார். 2 டன் பூவு 3 அடியில் வந்து ஒரு 200 பீஸ் கட்டுவோம். 3 அடியில் இது எல்லாமே வந்து 3 அடியில் கட்டி பிட்டு பிட்டாக ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி மேலே வந்து ஏற்றுவோம்.
இது வந்து உங்களுடைய பணிகள் வந்து கோபுர அலங்காரத்துக்காக தனியாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் சார், எங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து வேலை செஞ்சு கொடுக்குறோம்.
இப்போது இதில் வந்து பெண்கள் எவ்வளோ பேர் ஈடுபட்டிருக்கீங்க? ஆண்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? இது எத்தனை மாலைகள் கோக்குறீங்க? எத்தனை நாளாக இந்த பணி நடக்குது?
இது மாலைன்னு பார்த்தா ஒரே மாலை தான் சார். 220 அடி மொத்தமாக கட்ட முடியாது. அதனால் பிட்டு பிட்டாக ஒரு 2 அடி 2.5 அடி அந்த மாதிரி பிட்டு பிட்டாக வந்து மொத்தம் டோட்டலாக ஒரு 200 பீஸு சுற்றி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஜாயின் பண்ணுவோம். லேடிஸ் வேலை வந்து ஒரு 10 பேர் வந்திருக்காங்க. ஜென்ஸு வந்து நாங்கள் ஒரு 20 பேர் வந்திருக்கோம். மொத்தம் 30 பேர் 3 நாளாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
இந்த 220 அடின்றீங்க, இதை வந்து எப்படி கோக்குறீங்க? அதாவது பார்த்தா என்னென்ன வண்ண மலர்கள், என்ன மலர்கள் பயன்படுத்துறீங்க இதுக்கு நீங்கள்?
மஞ்சா சாமந்தி, வெள்ளை சாமந்தி, ப்ளூ சாமந்தி, விரிச்சி, இது எல்லாத்தையும் வச்சு இந்த மாதிரி நார் வச்சு நாரில் சுற்றி நல்லா நீட்டாக வச்சு அதுக்கப்புறம் அதை மாலையாக கட்டுவோம்.
நாங்கள் திருத்தணிலேருந்து வந்திருக்கோம். நேற்று மார்னிங்லேருந்து இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் செஞ்சிட்ருக்கோம். 2 டேஸாக வேலை செஞ்சிட்ருக்கோம். நாங்கள் 10 பேர் வந்திருக்கோம்.
அண்ணாமலையார் கோவிலுக்காக ஒரு சேவையாக செஞ்சுட்டு வரோம்.
ம் ம் இது அதான் எவ்வளோ மாலைகள் கட்டியிருப்பீங்க நீங்கள்?
வேறு
ஒவ்வொரு ஆளுக்கும் எவ்வளோ பூ கட்டிகிட்ருக்கீங்க நீங்கள்?
அப்படி கணக்கு சொல்ல முடியாது, எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கட்டிகிட்டு இருக்கோம்.
ம் ம் இது எப்படி சம்பளம் உங்களுக்கா இல்லை எந்த மாதிரி இது ஒர்க் உங்களுக்கு இது?
சம்பளமும் தராங்க, அதுக்குண்டான வேலையை செய்கிறோம்.
ம் ம்
ஸோ கோவிலுக்கு தேவையான எங்களோட சேவை எங்களால் முடிஞ்சதோ அதுவும் ஹெல்ப் பண்ணி செய்கிறோம்.
ம் ம் இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு வரீங்களா, இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இல்லைண்ணா, இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
வந்திருக்கீங்க எத்தனை பேர்?
நாங்கள் திருத்தணிலேருந்து வந்திருக்குறோம். 10 பேர் வந்திருக்குறோம். அண்ணாமலையாருக்கு சேவை செய்யணும்னு சொல்லிட்டு இந்த ஃபஸ்ட்டு முறை வந்திருக்குறோம். 2 நாளாக வேலை செய்கிறோம். நைட்டு பகல் அப்படியே தொடர்ந்து செஞ்சு கண்டினியூவாக செய்கிறோம்.
கோபுர அலங்காரத்திற்காக இங்கே பிரத்யேகமாக மாலைகளானது தயார் செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக அந்த அண்ணாமலையார் கோவிலில் அலங்கரிக்கும் பணியில் பல்வேறு குழுக்கள் ஈடுபட்டிருக்காங்க. அதில் ஒரு குழுவினர் சென்னையிலிருந்து இங்கே வந்து இந்த பணிகளில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இதற்கான மலர்கள் எல்லாம் பெங்களூரிலிருந்து வரவழைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர்கள் சொல்வது போல் இங்கு மாலையானது கிட்டத்தட்ட 200 அடிக்கு மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாலையானது தயார் செய்யப்பட்டு வருகிறது. ஒரே மாலை 200 அடிக்கு தயார் செய்ய முடியாது என்பதால் அதை பிரித்து பல்வேறு துண்டுகளாக மாலைகள் தயார் செய்யப்பட்டு பின்பு அந்த கோபுர அலங்காரத்திற்கு இந்த மாலைகள் கொண்டு செல்லப்பட்டு மொத்தமாக சுமார் 200 அடிக்கு மேல் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட மாலையானது இங்கே தயாரிக்கப்பட்டு வருகிறது. ஒளிப்பதிவாளர் சந்திரனுடன் திருவண்ணாமலையிலிருந்து நான் திருலோகச்சந்தர்.